96 வயசு முதியவரான ஜெகநாதன் தன்னுடைய 62 வயசு மகனை கூப்பிட்டு சொன்னாரு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீட்ல ஒரு பார்ட்டி கொடுக்கலாம்னு இருக்கிறேன், அதை ஆர்கனைஸ் பண்ண நீ ஹெல்ப் பண்ணினா நல்லா இருக்கும். உடனே மகன், கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாரு. அதுக்கு அப்பா, எதுக்கு நீ எனக்கு உதவி செய்ய போறன்னு கேட்டாரு. அதுக்கு மகன், நீங்க கொடுக்கற பார்ட்டிக்குன்னு சொல்ல அப்பா, ஓ அதுக்குள்ள நான் அதை மறந்துட்டேன்னு சொன்னாரு. அன்னைக்கு மத்தியானம் மகன் அப்பாவை கிச்சனுக்குள்ள கூட்டிட்டு போய் ஃப்ரிட்ஜுக்கு மேல ஒட்டி இருந்த பேப்பரை காட்டினாரு. அதுல இப்படி எழுதி இருந்துச்சுது: 1 காஃபி கொடுக்கவும், 2 கேக் கொடுக்கவும், 3 சாண்ட்விச்சஸ் கொடுக்கவும், 4 ஐஸ்கிரீம் கொடுக்கவும். இத பார்த்த தந்தை, ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்க, நான் எதையும் மறக்க மாட்டேன்னு சொன்னாரு. மாலை ஜெகநாதனோட நண்பர்கள் வந்தாங்க. எல்லாருக்கும் வயசு 85க்கு மேல. ஜெகநாதன் கிச்சனுக்குள்ள போய் ஒட்டி இருந்த பேப்பரை வாசிச்சாரு. காஃபி கொடுக்கவும். காஃபியை எல்லாருக்கும் கொடுத்தாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கிச்சனுக்குள்ள போய் வாசிச்சாரு. காஃபி கொடுக்கவும். மறுபடியும் காஃபி கொடுத்தாரு. இப்படி 4 தடவை கிச்சனுக்குள்ள போனாரு. 4 தடவையும் முதல் பாயிண்ட மட்டுமே பார்த்து 4 தடவையும் காஃபியே கொடுத்தாரு. கடைசியா நண்பர்கள் கிளம்பி போயிட்டாங்க. போகும்போது ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட, என்ன மனுஷர் இவரு, ஒரு காஃபி கூட நமக்கு குடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. ராத்திரி ஜெகநாதனோட மகன் வீட்டுக்கு வந்தாரு. சாண்ட்விச்சஸ், கேக், ஐஸ்கிரீம் எல்லாம் தொடப்படாம அப்படியே இருப்பத பார்த்தாரு. என்னப்பா என்னாச்சுன்னு கேட்டாரு. அதுக்கு ஜெகநாதன், ஒருத்தன் கூட வரல, என்ன மனுஷங்க இவங்கன்னு சொன்னாரு. இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்ம படிக்கும் பாடம் என்னன்னா, ஏதாவது நல்ல விஷயம் செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சுதுன்னா இன்னைக்கே இப்பொழுதே செஞ்சிருங்க. காலம் தாழ்த்தாதீங்க. நாளைக்கு நாம எந்த நிலைமையில இருப்போமோ நமக்கே தெரியாது. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பவா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.